வணக்கம் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நம்ம Physics Kombai சேனலில் 11த்துக்கான ஃபஸ்ட் லெசன் வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ நம்ம லெசன் 1 பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, 11th ஃபிசிக்ஸில். இப்போ வந்து அதில் வந்து நம்ம அடுத்த டாபிக் பார்க்குறோம். ஓகேங்களா? பாருங்கள், என்ன டாபிக் அப்படின்னா பரிமாண பகுப்பாய்வினுடைய பயன்கள். ஓகேங்களா? இப்போ பரிமாண பகுப்பாய்வினுடைய பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு 3 பயன்பாடுங்க வந்து நமக்கு புக்கில் இருக்குது. அந்த 3 பயன்பாடு என்ன அப்படிங்கிறத பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இயற்பியல் அளவு ஒன்றை ஒரு அலகிடு முறையிலிருந்து மற்றொரு அலகிடு முறைக்கு மாற்ற முடியும். மாற்றுவதற்கு இந்த பரிமாணம் நமக்கு என்னது பயன்படுகிறது. ஓகேங்களா? இயற்பியல் அளவு ஒன்றை ஒரு அலகிடு முறையிலிருந்து மற்றொரு அலகிடு முறைக்கு மாற்றுவதற்கு பயன்படுகிறது. இது ஒன்று. இதை பற்றின நம்ம விளக்கத்தை நம்ம அடுத்து அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்து பார்ப்போம். அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடுக்கப்பட்ட சமன்பாடு வந்து பரிமாண முறைப்படி சரியா இருக்கா அப்படிங்கிறத கண்டறிய பரிமாண பகுப்பாய்வு நமக்கு என்னது பயன்படுகிறது. ஓகேங்களா? கொடுக்கப்பட்ட சமன்பாடு பரிமாண முறைப்படி கரெக்டா இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். அடுத்து மூணாவதாக நம்ம சொல்லக்கூடியது வெவ்வேறு இயற்பியல் அளவுகளுக்கு இடையிலான தொடர்பினை கண்டறிய பரிமாண பகுப்பாய்வு பயன்படுகிறது. ஓகேங்களா? வெவ்வேறு இயற்பியல் அளவுகளுக்கு இருக்கக்கூடிய தொடர்பை நம்ம என்ன செய்யலாம், பரிமாண பகுப்பாய்வு மூலமாக கண்டறியலாம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பரிமாண பகுப்பாய்வினுடைய பயன்கள். இப்போ இது ஒன்னனையும் பற்றின எடுத்துக்காட்டோட ஒன்னனையும் பற்றி வழக்கமாக நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம். நம்ம அந்த பரிமாண பகுப்பாய்வினுடைய ஃபர்ஸ்ட் பயன்பாடு பற்றி அதனுடைய விளக்கத்தை பார்க்க போகிறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் பயன்பாடு என்ன சொன்னோம், இயற்பியல் அளவு ஒன்றை ஒரு அலகிடு முறையிலிருந்து மற்றொரு அலகிடு முறைக்கு மாற்றுவதற்கு பயன்படுகிறது இந்த பரிமாண பகுப்பாய்வு அப்படின்னு சொன்னோம். இப்போ நம்ம வந்து இயற்பியல் அளவினுடைய எண் மதிப்பை வந்து என் அப்படின்னு எடுத்துக்கோங்க, அதனுடைய அலகை வந்து யூன்னு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இயற்பியல் அளவினுடைய எண் மதிப்போ அதனுடைய அலகோ வந்து நம்ம எடுக்கும் பொழுது என் இன்ட்டு என் யூ அப்படிங்கிறது எப்பயுமே வந்து என்னவா இருக்கும், ஒரு மாறிலியாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ என் யூங்கிறது எப்பவும் ஒரு மாறிலி. அப்போ மாறிலின்னு சொன்னோம்னா இதனுடைய அனைத்து மதிப்புகளுமே ஈக்குவலாக இருக்கும். அதாவது N1 U1 equal to N2 U2. N1 U1 N2 U2 நமக்கு என்னவா இருக்கும், மாறிலியா இருக்கும். ஒரு இயற்பியல் அளவானது வந்து பார்த்தீங்கன்னா நிறையினுடைய பரிமாணம் ஏயையும் ஏங்கிற அதாவது நிறையின் ஏ பரிமாணத்தையும் நீளத்தினுடைய பி பரிமாணத்தையும் காலத்தினுடைய சி பரிமாணத்தையும் பெற்றிருக்கும். ஒரு இயற்பியல் அளவு நிறையினுடைய ஏ பரிமாணத்தையும் நீளத்தினுடைய பி பரிமாணத்தையும் காலத்தினுடைய சி பரிமாணத்தையும் என்ன செஞ்சிருக்கும், பெற்றிருக்கும். அப்படி பெற்றிருக்கும் பொழுது ஒரு அலகிடு முறையினுடைய அடிப்படை அலகுகள் நம்ம என்னது M1. இப்போ அடிப்படை அலகு ஒரு அலகிடு முறையினுடைய அடிப்படை அலகு நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், M1 L1 T1 எடுத்துக்கிறோம். மற்றொரு அலகினுடைய அடிப்படை அலகை வந்து M2 L2 T2 அப்படின்னு என்ன செஞ்சுக்கிறோம், எடுத்துக்கிறோம்ப்பா. இப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, N1 bracket M1A L1B D1C equal to N2 bracket M2 power A L2 power B T2 power C அப்படி இருக்கும். ஓகேங்களா? இது ரெண்டு நமக்கு என்ன இருக்கும், ஈக்குவலாக இருக்கும். M1 power A L1 power B T1 power C is equal to N2 bracket M2 power A L2 power B T2 power C. இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று என்னவா இருக்கும், இந்த மெத்தடில் வந்து ஈக்குவலாக நமக்கு என்னது இருக்கும்ப்பா. ஆக இதிலிருந்து ஒரு இயற்பியல் அளவின் எண் மதிப்பினை ஒரு அலகீடு முறையிலிருந்து மற்றொரு அலகீடு முறைக்கு நம்ம என்ன செய்ய முடியும், மாற்ற முடியும். ஒரு அலகீடு முறையிலிருந்து மற்றொரு அலகீடு முறைக்கு நம்ம என்ன செய்ய முடியும், இதை பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய முடியும், மாற்ற முடியும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து நம்ம இயற்பியல் அளவு ஒன்றை ஒரு அலகீடு முறையிலிருந்து மற்றொரு அலகீடு முறைக்கு மாற்ற முடியும். மாற்றுவதற்கு இந்த பரிமாண பகுப்பாய்வு பயன்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான விளக்கம் கொடுக்கும்போது N1 bracket M1 power A L1 power B, அடுத்து வந்து என்னது T1 power C equal to N2 bracket M2 power A L2 power B T2 power C அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதை பயன்படுத்தி இப்போ நம்ம என்ன பண்றோம், ஒரு கணக்கு என்ன செய்யறோம் போகிறோம். இப்போ பாருங்க, பரிமாணங்கள் முறையில் 76 சென்டிமீட்டர் பாதரச அழுத்தத்தை நியூட்டன் மீட்டர் பவர் -2 என்ற அலகிற்கு மாற்றுக அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த 76 சென்டிமீட்டர் பாதரச அழுத்தம் சொல்றோம் இல்லையா, இந்த 76 சென்டிமீட்டர் பாதரச அழுத்தம்ங்கிறது சிஜிஎஸ் முறையில் அதனுடைய மதிப்பு. ஓகேங்களா? சிஜிஎஸ் அலகீடு முறை இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு தான் நமக்கு என்னது 76 சென்டிமீட்டர் பாதரச அழுத்தம்ங்கிறது. இதை நியூட்டன் மீட்டர் ஸ்கொயருக்கு மாத்தணும்னா எஸ்ஐ அலகு முறைக்கு என்ன செய்யறோம், நம்ம மாத்துறோம். சிஜிஎஸ் முறையிலிருந்து எஸ்ஐ முறைக்கு என்ன செய்யறோம், மாத்துறோம். இதுதான் இயற்பியல் அளவு ஒன்றை ஒரு அலகீடு முறையிலிருந்து மற்றொரு அலகீடு முறைக்கு மாற்றுதல் அப்படிங்கிறது. சிஜிஎஸ் எஸ்ஐயை மாத்தலாம், எஸ்ஐ சிஜிஎஸ் நம்ம என்ன செய்யலாம், மாத்தலாம். ஓகேங்களா? இப்ப இங்க நமக்கு 76 சென்டிமீட்டர் பாதரச அழுத்தம்ங்கிறது சிஜிஎஸ் முறையில். அப்ப சிஜிஎஸ் முறையில் பாதரச அழுத்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை P1 நான் எடுத்துக்கிறேன். சிஜிஎஸ் முறையில் பாதரச அழுத்தம் வந்து P1 equal to 76 centimetre. இந்த 76 சென்டிமீட்டரை வந்து நம்ம டயன் சென்டிமீட்டர் பவர் -2க்கு அலகுக்கு கொண்டு வரணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 13.6 இன்ட்டு 980 இந்த நம்பர் போட்டு நீங்கள் என்ன செய்யணும், பெருக்குனீங்கன்னா டயன் சென்டிமீட்டர் பவர் -2 அலகுக்கு மாறும். அப்போ அந்த பாதரச அழுத்தத்தை 76 சென்டிமீட்டர் அப்படியே போடாமல் அதனுடைய 76 இன்ட்டு 13.6 இன்ட்டு 980 இது வந்து ஸ்டாண்டர்ட் வேல்யூ போட்டு நீங்கள் பெருக்கும் பொழுது அது வந்து டயன் சென்டிமீட்டர் பவர் -2க்கு மாறிடும். அப்படி போட்டு தான் நம்ம என்ன செய்யணும், போடணும். அப்படியே வச்சுட்டு என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. அப்போ 76 சென்டிமீட்டர் 76 இன்ட்டு 13.6 இன்ட்டு 980 டயன் சென்டிமீட்டர் பவர் -2 இது வந்து சிஜிஎஸ் முறையில் பாதரச அழுத்தம். ஓகேங்களா? இது P1. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னா எஸ்ஐ முறையில் பாதரச அழுத்தத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எஸ்ஐ முறையில் பாதரச அழுத்தம்னு சொன்னோம் அப்படின்னா அது P2 equal to என்ன, இதான் நமக்கு என்னது கேள்வி. இப்போ இதை நமக்கு இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, L1 bracket சொன்னோம் இல்லையா, அந்த இது படி இப்போ நம்ம என்ன செய்யறோம், மாத்திரம். அப்படி மாத்திரம் அந்த இது படி இப்போ நம்ம எழுதுறோம். எழுதும்போது என்ன வரும்னா P1 M1 power A L1 power B T1 power C equal to P2 M2 power A L2 power B T2 power C. இந்த மாதிரி நம்ம என்ன செய்வோம், எழுதுவோம். இப்போ இதுல இருந்து தான் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், P1னா நமக்கு தெரியும், P2 தான் நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். இப்போ அழுத்தம் அப்படிங்கிறதுக்கான பரிமாணம் என்ன அப்படின்னா அழுத்தத்துக்குரிய பரிமாணத்தை நான் வச்சுக்கோங்க, இது நமக்கு தேவைப்படும், அதை வச்சு நம்ம போடணும். ஓகேங்களா? அழுத்தத்துக்கான பரிமாணம் என்ன அப்படின்னா ML power -1 T power -2, இது அழுத்தத்துக்கான பரிமாணம். இப்போ நீங்க எல்லாத்தையும் நம்ம போட்டு முடிச்சுட்டு ஏபிசி அடுக்கு இருக்கு இல்லையா, அதை இந்த அடுக்கோட தான் நம்ம என்ன செய்யணும், ஃபைனலாக ஒப்பிடணும். அதாவது ஏன்னா எம்மோட அடுக்கு 1, பினா எல்லோட அடுக்கு வந்து என்னது -1, சினா டியோட அடுக்கு -2. அதாவது A 1 B -1 C -2. இதைத்தான் நம்ம என்ன செய்யணும், ஏபிசிக்கு பதிலாக போடணும். இந்த அழுத்தத்தினுடைய பரிமாணத்தை தான் நம்ம என்ன செய்யணும்ப்பா, போடணும்ப்பா. இப்போ நம்ம இங்கே பாருங்கப்பா, இப்போ நம்ம எழுதியிருக்கோம். இப்போ இதுல இருந்து நம்ம P2 தானே கண்டுபிடிக்கணும். அப்போ P2 கண்டுபிடிக்கணும்னா P2 மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. இந்த M2 power ஏவை கீழே கொண்டு வாங்க, அது இது எல்லாத்தையும் அப்படி கீழே கொண்டு வாங்க. அப்படி கீழே கொண்டு வந்தீங்க அப்படின்னா கீழே இந்த பக்கத்தில் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கீழே கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா இங்கே M1 இருக்கா, இந்த M2 கீழே கொண்டு வந்தீங்க. இது ரெண்டுக்குமே அடுக்கு வந்து ஏ தானே, ஏ. அதே மாதிரி L1 by L2 அடுக்கு வந்து என்னது B, T1 by T2 அடுக்கு வந்து என்னதுப்பா C equal to P2. ஆக இந்த P2 equal to நமக்கு இந்த மாதிரி நமக்கு என்னது கிடைக்கும். இப்போ இந்த நம்ம இப்போ வேல்யூஸ் எல்லாம் இப்போ நம்ம நீங்கள் அப்ளை பண்ணுங்க. இப்போ P2 equal to P1 76 centimetre நம்ம மாற்றி வச்சிருந்தோம் இல்லையா, 76 இன்ட்டு 13.6 இன்ட்டு 980 பை இப்போ M1 M2 இந்த வேல்யூஸ் எல்லாமே நம்ம என்ன செய்யணும், போடணும். இந்த மூலம் முதல் எழுதிட்டு கூட நீங்கள் போடுங்க. இப்போ P1 அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 9 சென்டிமீட்டர் பவர் -2 யூனிட். இப்போ M1 வந்து அடுத்து பாருங்க. M1 அப்படிங்கிறது வந்து சிஜிஎஸ் மெத்தடில் நிறை. சிஜிஎஸ் மெத்தடில் நிறை வந்து நம்ம எதில் சொல்லுவோம், கிராமில் சொல்லுவோம். அப்போ M1 அப்படிங்கிறது 1 கிராம். அதே நேரத்தில் M2ங்கிறது எஸ்ஐ மெத்தடில் நிறை. அந்த பக்கத்தில் இருக்க எஸ்ஐ தானே, எஸ்ஐ அலகுல நிறை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம், கிலோகிராமில் சொல்லுவோம். அப்போ 1 kg அப்படின்னு எழுதுவோம்.
இங்கே 1 கிராம்னு எடுத்துக்கிறோம்னா அங்கே 1 kgன்னு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம சிஜிஎஸ் மெத்தடில் நிறை, இது எஸ்ஐ மெத்தடில் என்னது நிறை. அடுத்து வந்து M1 M2 முடிஞ்சா L1 வாங்க. L1 அப்படிங்கும் போது நீளம், நீளம் வந்து இங்கே வந்து நமக்கு என்னது சிஜிஎஸ் மெத்தடில் சென்டிமீட்டரு, அதே நேரத்தில் எஸ்ஐ மெத்தடில் மீட்டர், 1 மீட்டர். அதே மாதிரி T1 பொறுத்தளவுக்கு ரெண்டு மெத்தட்லையுமே செகண்ட் தான். அதனால T2 equal to 1 second. இதை தவிர்த்து அடுக்கில் ஏபிசி இருக்குப்பா. அந்த அழுத்தத்தோட பரிமாணம் இருக்கு இல்லையா, அதனுடைய அடுக்கை இதோட ஒப்பிடணும். அப்படி பார்த்தீங்கன்னா ஏ வந்து 1, பி வந்து -1, சி வந்து -2. இதை தான் நான் இப்போ சொன்னேன். இந்த அழுத்தத்தோட பரிமாணத்தோட அதை என்ன ஒப்பிட்டு தான் ஏபிசி சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ எல்லா வேல்யூவும் நம்ம எழுதிட்டோம். இதுல இருந்து நம்ம P2 கண்டுபிடிக்கணும். P2ங்கிறது என்னது? எஸ்ஐ முறையில் இருக்கக்கூடிய பாதரச அழுத்தம். ஓகேங்களா? இப்போ இப்படி எழுதிக்கிறேன். P2 equal to first P1 இருக்கா? P1 என்னது? 76 into 13.6 into 980. M1 by M2. M1 வந்துங்கிறது நமக்கு என்னப்பா? 1 gram by 1 kilogram power A. A வந்து என்னது? 1. அடுத்த மாதிரி L1 power L2. L1 வந்து எவ்வளவு? 1 சென்டிமீட்டர். L2 வந்து 1 மீட்டர். பியோட வேல்யூ வந்து -1. அடுத்து T1 by T2 1 second by 1 second power சியோட வேல்யூ வந்து -2. நம்ம இப்போ எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டோம்? அப்ளை பண்ணிட்டோம். இதை நம்ம சுருக்கி போடணும். இப்போ கிராம் இருக்குது, கிலோகிராம் இருக்குது, சென்டிமீட்டர் மீட்டர் இருக்கு இல்லையா? கிராமை வந்து நீங்கள் கிலோகிராமாக மாற்றிக்கிறணும். அதே மாதிரி சென்டிமீட்டர் மீட்டராக மாற்றணும். ஏன் அப்படின்னா மேலே மாற்றுறோம் அப்படின்னா அதெல்லாம் என்ன சிஜிஎஸ் அளவு, அதெல்லாம் நம்ம என்ன பார்த்துக்கணும்? எஸ்ஐ கன்வெர்ட் பண்ணிட்டு தான் நான் போடணும். அப்போ தானே எஸ்ஐயோட இது கிடைக்கும். ஸோ இப்போ இது வரைக்கும் பார்த்தது இப்போ நான் எழுதியிருக்கப்ப இப்போ பாருங்கள், அதை அதுக்கடுத்து எப்படி மாற்றணும்னு பாருங்கள். P2 equal 76 into 13.6 into 980 into இப்போ 1 கிராம் இருக்குது. இப்போ கிராம் வந்து நம்ம சொன்ன மாதிரி சிஜிஎஸ் மெத்தடில் இருக்குது. அதை வந்து எஸ்ஐ மெத்தடுக்கு மாற்றும் போது கிராமை நம்ம கிலோகிராமாக மாற்றணும். கிலோகிராமாக மாற்றினா தானே அது எஸ்ஐ மெத்தடுக்கு மாறும். அப்போ கிராம கிலோகிராமாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் 1000தால் வகுக்கிறீங்க. அப்போ 1000தால் வகுக்கிறதுங்கிறத தான் நான் 10 அடுக்கு -3ன்னு போட்டிருக்கேன். 1000தால் வகுக்கிறதுன்னா என்னது? பை 1000 போடணும். 1000னா 1 பை 10 அடுக்கு 3. இது மேலே வந்துச்சுன்னா 10 அடுக்கு என்ன 3? -3. 1000தால் கிராம கிலோகிராம மாற்ற 1000தால் வகுக்கணும். அந்த 1000தால் வகுக்கணுங்கிறத தான் நான் என்னன்னு சொல்கிறேன், 1 பை 1000. அதை தான் 10 அடுக்கு என்னன்னு சொல்கிறேன், -3ன்னு சொல்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. சரி, பை கீழே என்ன இருக்குப்பா? கிலோகிராம் இருக்கு. இப்போ 10 அடுக்கு -3 கிராம் கிலோகிராமாக மாறிடும். ஏற்கனவே இங்கே கிலோகிராம் இருக்கு. பவர் 1. அதே மாதிரி சென்டிமீட்டர் இப்போ நம்ம என்ன அதை மீட்டரை என்ன செய்யணும்? மாற்றணும். இப்போ சென்டிமீட்டர் மீட்டரை மாற்றுறீங்க அப்படின்னா 100ஆல் வகுக்கணும். 100ஆல் வகுக்கணும்னா 10 அடுக்கு -2. அதே மாதிரி தான் 100ஆல் வகுக்கிறீங்க, 1 பை 10 ஸ்கொயர் மேலே வரும்போது 10 அடுக்கு -2.
அப்போ 10 அடுக்கு -2 சென்டிமீட்டர் பை, சாரி 10 அடுக்கு -2 மீட்டர், சென்டிமீட்டர் மீட்டர் ஆக்கிட்டோம், பை 1 மீட்டர் பவர் -1, ஒரு செகண்ட் பை ஒரு செகண்ட் பவர் வந்து என்னது -2. அடுத்து பாருங்க, 76 இன்ட்டு 13.6 இன்ட்டு 980 இன்ட்டு, இப்போ வந்து எல்லாமே கேஜின்னு ஆயிடுச்சு. நீங்கள் யூனிட்ல இது பண்ணிக்கலாம், கேன்சல் பண்ணிக்கோங்க. 10 அடுக்கு -3 இன்ட்டு பவர் வந்து 1 இருக்குது. இப்போ 1 இன்ட்டு -3 பெருக்கினீங்கன்னா -3. அதே மாதிரி -1 2ஐயும் பெருக்கினீங்கன்னா 10 அடுக்கு என்ன 2 ப்ளஸ் 2. இங்கே 1ஓட அடுக்கு என்ன போட்டாலும் அது என்ன தான் 1 தான். ஓகேங்களா? அதனால் விட்டுருங்க. இதை மட்டும் நீங்கள் பெருக்கி போட்டு இதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும் சொல்லணும். 10 அடுக்கு பொறுத்தளவுக்கு இங்கே 10 அடுக்கு என்ன வரும், -1 வரும். இந்த நம்பர்லாம் நீங்கள் பெருக்குங்க. பெருக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆன்சர் வரும், அதை எழுதிக்கோங்க. சரி, இப்போ நீங்கள் இந்த 76 13.6 இன்ட்டு 980 அதான் பெருக்கி நான் போட்டிருக்கேன். நீங்கள் பெருக்கி போடும்போது உங்களுக்கு ஃபைனலாக இந்த ஆன்சர் வரும். ஓகேங்களா? இங்கே ஒரு 0 வர இருக்கும், அதை மட்டும் இங்கே ஆட் பண்ணிவிட்டு ஒரு சனந்தலி புள்ளி வச்சுட்டு 0 எடுத்துருங்க. இங்கே நம்ம 10 அடுக்கில் பார்த்தீங்கன்னா 10 அடுக்கு 3லேருந்து 2 -3 ப்ளஸ் 2 நீங்கள் கூட்டும் போது -1 வரும். நான் அடிமான ஒரே மாதிரி இருந்தால் அடுக்கு ரெண்டையும் கூட்டணும். ஓகேங்களா? இங்கேயும் 10 இங்கேயும் 10 அடிமான ஒரே மாதிரி தானே இருக்கு. அப்போ அடுக்கு ரெண்டையும் நீங்கள் கூட்டும் போது -3 ப்ளஸ் 2 கூட்டினீங்கன்னா -1 வந்துடும். சரி, அப்போ இது ரெண்டாக பெருக்கும் போது 10 அடுக்கு -1, இங்கே பெருக்கும் போது இந்த ஆன்சர் வரும். இப்போ இந்த இதில் இந்த புள்ளியை கொண்டு வந்து இங்கே ஒரு 1க்கு அடுத்து வைங்க. அப்போ 1 2 3 4 5 6, 6 ஸ்தானம் தள்ளி வைக்கிறதுனால 10 அடுக்கு 6. இப்போ 10 அடுக்கு 6 போட்டப்ப ஏற்கனவே அங்கே 10 அடுக்கு -1 இருக்குது. அப்போ 6ல் 1 போச்சு அப்படின்னா 5. ஓகேங்களா? 10 அடுக்கு 5. எப்பயுமே இந்த புள்ளி நம்ம இந்த பக்கம் கொண்டு வரீங்க, அதாவது நம்மளை நோக்கி கொண்டு வரீங்க அப்படின்னா 10 அடுக்கு ப்ளஸ்ல வரும். இதே புள்ளி முன்னாடி இருந்து பின்னாடி கொண்டு போறீங்க அப்படின்னா 10 அடுக்கு எத்தனை ஸ்தானம் கொண்டு போறீங்களோ 10 அடுக்கு மைனஸ்ல வரும். ஓகேங்களா? நான் சின்ன வகுப்புல நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிப்பா, இப்போ இதோட ஆன்சர் வந்து நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து 1.01 இன்ட்டு 10 அடுக்கு 5 நியூட்டன் மீட்டர் பவர் -2. ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ்ஐ முறையில் பாதரசத்தினுடைய அழுத்தம். எஸ்ஐ முறையில் என்னதுப்பா? பாதரச அழுத்தம். சரி, இப்போ இன்னைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பரிமாண பகுப்பாய்வினுடைய பயன்களில் ஃபஸ்ட்டு பயன் மட்டும் பார்த்து அதனுடைய விளக்கம், அதுக்குரிய ஒரு கணக்கு என்ன செஞ்சோம் பார்த்தோம். அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ரெண்டாவது பயன், மூணாவது பயனை நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் என்ன செய்வோம் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். இல்லை வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது 11th போர்ஷனில் வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா ஃபிசிக்ஸ் வீடியோஸ் எது வேணும்னாலும் நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? நம்ம சேனலில் வந்து 12th ஸ்டாண்டர்டுக்குரிய அனைத்து லெசனுக்குரிய வீடியோவும் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், போட்டுக்கிட்டு இருக்கோம். வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.